ஐபிஎல்லாம் முடிஞ்சு போச்சு, T twenty world cup பக்கம் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவோமா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஜூன் ரெண்டாம் தேதி இருந்து T twenty world cup வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த வேர்ல்டு கப்புக்கான ஃபார்மேட்டை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை T twenty world கப்ல எப்பயும் இல்லாத அளவுக்கு மொத்தம் இருபது டீம் வந்து விளையாடுறாங்கங்க. இந்த இருபது டீமையுமே குரூப் ஏ பி சி டின்னு சொல்லிட்டு நாலு குரூப்பா வந்து பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குரூப்லையுமே வந்து அஞ்சு டீம் வந்து போட்டிருக்காங்க. அந்த வகையில நம்ம இந்தியா எந்த குரூப்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து குரூப் ஏல வந்து இருக்கோம். நம்ம மட்டும் இல்ல, பாகிஸ்தான், அயர்லாந்து, கனடா, யூஎஸ்ஏன்னு சொல்லிட்டு அஞ்சு டீமுமே குரூப் ஏல தான் வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு குரூப்லையுமே வந்து டாப் ரெண்டு டீம் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆவாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் எயிட்ல வந்து மொத்தம் எட்டு டீம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து ரெண்டு குரூப்பா வந்து பிரிப்பாங்க. அந்த ரெண்டு குரூப்ல வந்து ஒவ்வொரு குரூப்லயுமே டாப் டூ டீம் வந்து செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகி அதுக்கப்புறம் ஃபைனல் வந்து நடக்கும். இதுதான் T twenty world கப்போட ஃபார்மேட்டா வந்திருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம இந்தியா சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆனாங்க அப்படின்னா நம்ம யாரு கூட மோத வாய்ப்பு இருக்குன்னா, நியூசிலாந்து, ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா கூட தாங்க மோத வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், எப்படிப்பா இப்படி அக்யூரேட்டா வந்து நம்ம சொல்ல முடியும், ஒவ்வொரு குரூப்லயுமே வந்து பொசிஷன் வந்து மாறும்ல, அந்த மாதிரி மாறும்போது நம்ம வேற டீம் கூட தானே வந்து மோத வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்போ இதுல தான் வந்து என்ன விஷயம்னா, ஒவ்வொரு குரூப்புக்குமே வந்து சீட்டிங் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம குரூப் ஏவை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு வந்து சீட்டிங் நம்பர் ஏ ஒன்னும் பாகிஸ்தானுக்கு வந்து ஏ டூ வந்து கொடுத்துருக்காங்க. இதுல தான் ஒரு சில பேத்துக்கு வந்து டவுட் வரலாம், சரிப்பா நமக்கு ஏ ஒன் பாகிஸ்தானுக்கு ஏ டூன்னு கொடுத்துருக்காங்க, ஒருவேளை பாகிஸ்தான் நம்மளை விட நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நம்மளை விட அவங்க டாப்ல வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க தானே ஏ ஒன் ஆக வாய்ப்பு இருக்கு, நம்ம ஏ டூ தானே வந்து ஆகும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அதுதாங்க வந்து இல்லை. இந்த ஏ ஒன் ஏ டூ வந்து பாத்தீங்கன்னா பொசிஷனை பொறுத்துலாம் வந்து மாறாது. நமக்கு என்ன சீட்டிங் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்களோ அதுதான் அப்படியே வந்து ஃபாலோ அப் ஆகும். ஸோ அந்த வகையில வந்து பார்க்கும்போது நம்ம வந்து சூப்பர் எயிட்ல நம்ம நியூசிலாந்து, ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா இந்த மூணு டீம் கூட மோததாங்க அதிக வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், நீங்க சொன்ன மாதிரியே இந்த மூணு டீமுமே சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆனா ஓகே, நம்ம இவங்க கூட தான் வந்து மோதுவோம். இந்த மூணு டீம்ல ஏதாவது ஒரு டீம் வந்து குவாலிஃபை ஆகாம விட்டுட்டாங்க அப்படின்னா அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நியூசிலாந்தே வந்து சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், நியூசிலாந்துக்கு பதிலாக அந்த குரூப்ல இன்னொரு டீம் குவாலிஃபை ஆயிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த அந்த டீம் கூட நம்ம வந்து சூப்பர் எயிட்ல வந்து மோதுவோம். இதுதாங்க T twenty world கப்போட ஃபார்மேட்டா வந்திருக்கு. உண்மையிலே இந்த தடவை T twenty world cup வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போதுங்க. ஏன்னா எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை வந்து இருபது டீம் வந்து மோதுறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த T twenty world கப்ல இந்த டீம் சின்ன டீம்பா, இவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க என்ன போறாங்க பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு யாரையுமே நம்ம தப்பு கணக்கு போட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு டீமுமே வந்து ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து என்ன சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ் வந்து யூஎஸ்ஏ கூட சீரீஸே சீரீஸே வந்து தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா வந்து நெதர்லாந்து கூட வந்து தோத்துட்டாங்க. அதனால ஒவ்வொரு சின்ன டீமுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
அதனால இந்த T twenty world கப்ல வந்து நம்ம நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கப்பை வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்லா விளாண்டு ஒவ்வொரு மேட்சை வின் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து கப் அடிக்க முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் T twenty world கப்ல வந்து எந்தெந்த டீம் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.